மகா பெரியவாளின் அற்புதங்கள் நாற்பத்தி எட்டு. மகா பெரியவா முக்காலமும் உணர்ந்த ஞானிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. அதில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். மகா பெரியவாளோட பரம பக்தர்களில் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயரும் ஒருத்தர். அவர் மட்டும் இல்லை, அவரோட குடும்பமே பரம பக்தர்கள் தான். காஞ்சி மடத்தில் பெரியவா தங்கியிருந்த காலகட்டம். ஒரு நாள் ஆச்சாரியால தரிசிக்க வந்த பக்த கோடிகளில் அல்லாடி ராமகிருஷ்ணன் தம்பதிகளும் வந்திருந்தா. வரிசையாக தரிசனம் பண்ணிகிட்டே இருந்தவாள்ல இவங்களோட முறை வந்ததும், அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயரோட புத்திரன் தானே நீ, இவ உன்னோட மனைவியா அப்படின்னு கேட்டார் பெரியவா. வந்தவர் சொல்கிறாரு, ஆமாம் பெரியவா, நாங்கள் ரெண்டு பேருமே டாக்டராக இருக்கோம், நாளைக்கு நாங்கள் அமெரிக்கா புறப்படுறோம், அதான் பெரியவா கிட்ட ஆசிர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ பெரியவா சொல்கிறார், நீ நாளைக்கு புறப்பட வேண்டாம், ஒரு வாரத்துக்கு பயணத்தை ஒத்தி வச்சுக்கோ அப்படின்னு இவர் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே குறுக்கிட்டு சொல்லிட்டார் பெரியவா. அதை கேட்டது தான் தாமதம். வந்தவருக்கு ரொம்ப தர்ம சங்கடம் ஆயிடுத்து. இல்லை பெரியவா, ஃப்ளைட் டிக்கெட்லாம் கூட ரிசர்வ் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்ல தொடங்கினவர் பெரியவாளோட முகத்தில் இருந்த கண்டிப்பை பார்த்ததும் எதுவுமே சொல்லாமல், சரி பெரியவா, நீங்கள் சொல்கிறாப்லேயே செஞ்சிட்றேன், ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு அடுத்த வாரத்துக்கு நான் தள்ளி வச்சிடுறேன் அப்படின்னு ரொம்ப பணிவாக சொன்னார். க்ஷேமமாக இருங்கோ அப்படின்னு சொன்ன பெரியவா கல்கண்டும் குங்குமமும் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணார். அதுக்கப்புறம் நடந்தது தான் ரொம்ப பெரிய விஷயம். வந்தவர் அமெரிக்காவுக்கு போகிறதுக்காக டிக்கெட் புக் பண்ணியிருந்தார்ல ஒரு ஃப்ளைட். அந்த ஃப்ளைட் என்னாச்சு தெரியுமா? புறப்பட்ட கொஞ்ச நேரத்தில் ஏதோ இயந்திர கோளாறால் அப்படியே வெடிச்சு சிதறிடுச்சு. அதில் பயணம் செஞ்சவங்க ஒருத்தர் கூட தப்பிக்கலை. இந்த நியூஸ் அடுத்தடுத்த நாள் பேப்பரில் வந்தது. அப்போதான் எல்லாருக்கும் தெரிஞ்சுது. அன்னைக்கு சாயந்தரமே மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் பெரியவாளை வந்து தரிசித்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர் கண்ணுலேருந்து வழிஞ்ச நீர் மகா பெரியவாளுக்கு பாதாபிஷேகம் செய்கிறாப்புல பெருகி ஓடிடுத்து. அங்கேருந்து எல்லாரும் ஒரு சேர ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கரன்னு கோஷம் எழுப்பினான். இதுவும் பெரியவாளோட அற்புதங்களில் ஒன்றுதான். சீர்கொண்ட தெய்வீக திருமுகமும் திருக்கரத்தில் மெய்கொண்ட திருத்தண்டமும் மேனியில் உருக்கொண்ட சத்சிவமும் கனமாலையும் துளசியும் மெய்கொண்ட திருச்சாந்தும் சந்தனமும் தான் கொண்ட எம்பெருமான் ஆச்சாரியன் திருவடிகள் போற்றி போற்றி. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.